ஓம் ஏக தந்தாய வித்மகே வக்ரதுண்டாய தீமகி தன்னோ தந்தி பிரசோதயாத். மீன ராசி. மீன ராசியினருக்கு சுக்கிர பெயர்ச்சியை பற்றி நாம் பார்க்க போகிறோம். மீன ராசியினருக்கு டிசம்பர் இரண்டாம் தேதி முதல் இருபத்தி எட்டாம் தேதி வரை இந்த முறை டிசம்பர் மாதத்தில் இருமுறை பெயர்ச்சி உண்டாகிறது. மீன ராசியினருக்கு சுக்கிரன் மூன்றாம் இடத்திற்கும் எட்டாம் இடத்திற்கும் உரியவர். மூன்றாம் இடம் தைரியஸ்தானம், முயற்சி ஸ்தானத்துக்கு உரியவர். எட்டாம் இடம் அஷ்டமத்துக்கு உரியவர். குருவுக்கு பகை பெற்ற கிரகம்தான் தற்போது லாபஸ்தானத்துக்கு வந்திருக்கிறார். நிறைய நகைகள் ஆடைகள் சேரும். பெண்களுக்கு நிறைய நகைகள், மனதிற்கு பிடித்த நகைகளை வாங்குவர். பெண்களுக்கு மனதிற்கு பிடித்த வரன் அமையும். இதுவரை தடங்கலான காரியங்கள் அனைத்தும் சுபமாக வந்து முடியும். மனதிற்கு பிடித்த அழகான வரன் அமையும். பெண்களுக்கு நல்ல அழகான குழந்தைகள், பெண் குழந்தைகள் பிறப்பர். இதுவரை தடங்கலான சுபகாரியம் நடைபெறும். ஆடல், பாடல், நாட்டியம், சினிமா துறை, நாடகத்துறையில் உள்ளவர்களுக்கு வருமானம் அதிகரிக்கும். பழைய வாகனத்தை விற்றுவிட்டு புது வாகனத்தை தாங்கள் வாங்கலாம். அடுத்து ஏற்கனவே ஏழரை சனியில் விரய சனி, ஏழரை சனியில் விரய சனி நடைபெறுகிறது. கையில் பணம் தங்குவதில்லை. ஒரு செலவுக்கு பத்து மடங்கு செலவாகிறது. மூன்றாம் இடத்தில் குரு பகவான், அதுவும் கையில் பணம் தங்குவதில்லை. ஒரு கடனை அடைக்க மறு கடனை வாங்குவேன். ஐந்தில் பஞ்சமஸ்தானத்தில் செவ்வாய் நீச்சமடைந்திருக்கிறார். தன குடும்ப வாக்குஸ்தான அதிபதி செவ்வாய் நீச்சமடைந்தால் பணம் காசு கண்ணை பார்க்கவே முடியாது. அடுத்து கலஸ்தரஸ்தானத்தில் கேது பகவான் இருக்கிறார். அடுத்து ஒன்பதாம் இடமாகிய பாக்கியஸ்தானத்தில் சூரியன் புதன், பத்தாம் இடத்தில் இருக்கக்கூடிய சுக்கிரன் இடம் மாறி லாபஸ்தானத்துக்கு செல்கிறார். ஆக மொத்தம் என்ன செய்ய வேண்டும்? சுக்கிரனுக்கு திட்டமிட்டு செலவு செய்யுங்கள். பிறக்கும்போது சுக்கிரன் நீச்சமடைந்திருந்தால் கஞ்சனூர் சென்று ஒரு அர்ச்சனை வழிபாட்டை மேற்கொள்ளுங்கள். வசதி இல்லாத அன்பர்கள் உள்ளூரில் உள்ள சிவாலயத்தில் உள்ள நவகிரகத்தில் உள்ள சுக்கிரனை வழிபடுங்கள். சுக்கிரனுக்கான மந்திரங்களை சொல்லுங்கள். ஆடம்பர பொருட்களை வாங்க வேண்டாம். ஏற்கனவே ஏழரை சனி நடந்து கொண்டிருக்கிறது. சனியும் சரியில்லை, குருவும் சரியில்லை, செவ்வாயும் சரியில்லை, சுக்கிரனும் சரியில்லை. எச்சரிக்கை தேவை. வாழ்க வளமுடன். மங்களம் உண்டாகட்டும்.